ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
குருபர என போதும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பாடல் எண் பொதுப்பாடல் 1081 மடவியர் எச்சல் என்ற பாடலின் பொருளும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுவதும் வணக்கம். muruganadiargal Srinivasan. மடவியர் எச்சை உண்டு கையில் முதலிகளை கலைத்து மறுமை தனி சுழன்று. பொருள்: விலை மாதர்களின் எச்சலை உண்டு கையில் உள்ள மூலப்பொருளை அவர்கள் பொருட்டு செலவழித்து ஒழித்து மறுபிறப்புக்கு ஏதுவான செயல்கள் அலைச்சல் உற்று படிவான சத்தம் மிக்கவற்றி நொந்து கல்வி செய்த துணிந்து தளர் உறுதி முந்தி என ஆழ்வாய். அழகாய் இருந்த உடம்பு வர வர இளைத்து காய்த்து வாடி உணர்ச்சி செயலில் மீண்டும் ஈடுபட துணிந்த நான் சோர் அடைவதற்கு முன்பை என்னை நீ ஆண்டருள்க. பட அறவியல் சிறந்த இடம் இது எனக்கு என்ற பசுமுகிலுக்கு உகந்த மருகோரே. படம் கொண்ட ஆதிசேஷன் என்னும் பாம்பாகிய படுக்கையை மிக்க தக்க இடம் இது என்று கொண்டு அதில் பள்ளி கொண்ட கரிய மேகம் போன்ற திருமாலுக்கு பிரியமான மருகனே. குடமுனி கற்க அன்று தமிழ் செய்து பகிர்ந்த குமர புறத்தி நம்பும் பெருமாளே. அகத்திய முனிவர் கற்க அன்று தமிழ் ஞானத்தை அவர் காதில் சொல்லி ஊட்டிய குமரனை புரத்தியாக வள்ளி நம்பிக்கையும் பெருமாளே. பாடலின் அர்த்தமும் பாடலின் பொருளும் உங்களுக்கு வழங்கியது muruganadiargal Srinivasan. இந்த பாடல் அகத்தியர் சிவபெருமானை வணங்கி தமிழ் ஞானம் பெற்ற அவர் முனிவரை திருத்தணியில் முருகனுக்கு அணுகுமாறு பணிந்தார். அக்கணமே அகத்தியர் முருகவேலை தமிழ் ஞானம் பெற்று திருத்தணியில் பிரார்த்தனை செய்தார் என்பது இந்த பாடலின் உட்கருத்து. வணக்கம். muruganadiargal Srinivasan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பதி கரோகரா, திருப்புகழ் தந்த அருணகிரி சாமிக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.